சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. ஒரு தெய்வ சக்தியே உன்னுடன் கூட வரும்பொழுது எதற்காக பயம், எதற்காக கவலை? எந்த ஆபத்திலும் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்ற எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நீ முழு நம்பிக்கை கொள். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் அமைத்து கொடுத்த பாதையில் போகும் உனக்கு எத்தகைய ஆபத்து வரும்? எதற்காக இந்த கலக்கம்? நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைப்பயிற்சி செய்கிறேன், உன்னுடனே உறங்குகிறேன், உன்னுடனே உணவு உண்கிறேன். இப்படி உனது அனைத்து செயல்பாடுகளிலும் நான் உன்னுடன் இருந்து நான் உன்னுடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மட்டும் வலிகளை நான் தெரியாமல் இருக்கின்றேன் என்று நினைக்கிறாயா? எப்படி இருக்கும் ஒவ்வொரு கணமும் உன்னுடன் இருக்கும் எனக்கு நீ கண்ணீர் சிந்தாமலேயே உன் மனதில் உள்ள ஓட்டங்கள் எனக்கு தெரியும். நானே மருந்தாகவும் மற்றும் நானே உனது படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இந்த கண்களில் உள்ள ஒளி உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தை பிரகாசமாக எரியச் செய்யும். நன்றாக என் முகத்தை கண்களில் திறந்து என் கண்ணோடு உன் கண்ணை பொருத்திப்பார். உண்மை புரியும். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்வில் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். பார்க்கலாம் யார் உனக்கு என்ன செய்துவிட முடியும் என்று. அத்தனை துன்பங்களையும் அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை எதிரிகளையும் தவிடு பொடியாக்க நான் பார்த்து கொள்கிறேன். தடுத்தாற் போல உன் சாயப்பா சாய் பாபா இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? சாய் இருக்கிறார் என்னோடு என்ற கண்ணோடு நிம்மதியாக உறங்கு. நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.